அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. நம்ம சூரிய புராணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரிய புராணத்தில் உடைய முதல் பாகம், அதாவது நைமிச்சாரண்ய வனம், அந்த வனத்தில் இருக்கிற ரிஷிகள் அவங்க யாகம் செய்திருக்க போது சூதமுனிவர் அங்கே வந்து சூதமுனிவர்கிட்ட நைமிச்சாரண்ய வனத்தில் யாகம் செய்கிற பிற முனிவர்கள் புராணங்களுடைய தத்துவங்களையும் அந்த புராணங்களையும் கேட்கும்போது ஆதித்ய புராணத்தை சொல்லும்படியாகவும் ஆதித்ய புராணத்தை பற்றின ஒரு சின்ன சுருக்கமும் நம்ம பார்த்தோம். இது பகுதி ரெண்டு. இந்த பகுதிக்கு என்ன பெயர்னா பிரத்யக்ஷண தெய்வம் பாஸ்கரன். இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னோம், அதாவது ஆறு மதங்கள் இருந்தாலும் சூரியனுடைய மதத்தின் பெயர் சௌரம். அந்த சௌர மதத்துடைய அதிதேவதை சூரிய பகவான். ஏன் நம்ம இந்த புராணம் முதலையே நம்ம எத்தனையோ புராணங்கள் இருந்தாலும் ஏன் சூரிய புராணத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம்னா, ஏன்னா பிரத்யக்ஷண தெய்வம், அதாவது கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் சூரிய பகவான்னு பார்த்தோம். அப்படி பிரத்யக்ஷண தெய்வம் பாஸ்கரன்கிற இந்த இரண்டாவது டாபிக்ல தான் நம்ம இன்றையோட இரண்டாவது பாகத்தை பார்க்க போறோம். சரி, அப்போ ஒரு சமயம் என்ன பண்றார் வசிஷ்ட மாமுனிகள் ஒரு அவருடைய ஆசிரமத்துக்கு போய் கொண்டே இருக்கார். அப்ப அவருக்கு நேர் எதிர யார் வரார்னா, சூரிய வம்சத்திலேயே தோன்றிய ஒரு நபர். அவருடைய பெயர் பிருகத்பலன். பிருகத்பலன் என்கிற அரசன் அவர் முன்னாடி வராரு. அவர் முன்னாடி வந்தோனே வசிஷ்ட மாமுனிவரை வணங்கி பிருகத்பலன் வணங்குறாரு. அப்போ முனிவர் அவருக்கு என்ன ஆசீர்வாதம் பண்றாருன்னா, மங்களம் உண்டாகட்டாது, எல்லா மங்களங்களையும் நீ சர்வ மங்களங்களையும் உண்டாக பெறுவாயின்னு அவருக்கு ஆசி வழங்குறார். ஆசி வழங்கினதுக்கு அப்புறம் ராஜாவுக்கு ஒரு ஆசை. இந்த ராஜாவுக்கு என்ன ஆசைனா, நிறைய இவருக்கு கேள்விகள் உண்டு. ஏன்னா ராஜா நிறைய படிக்கிறார், படித்தாதான் கேள்வி சந்தேகங்கள்லாம் பிறக்கும். அப்போ ரிஷி நேரில் வந்ததால் அவருக்கு அந்த சந்தேகங்களும் ஞாபகம் வருது. அப்போ வசிஷ்டரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். பிரம்மம்னா என்ன, பரபிரம்மம்னா என்ன, பரபிரம்மம் என்று சொல்லப்படுவது எது அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதுக்கப்புறம் அவர் முடிக்கல, திருப்பி வந்து ஆரம்பிக்கிறார். பிரம்மச்சாரியோ கிரகஸ்தனோ வானப்பிரஸ்தனோ சன்னியாசியோ இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு புதுசா இருக்கலாம். பிரம்மச்சாரினா யாருன்னா கல்யாணம் ஆகாம இருக்கார், அவரு தான் பிரம்மச்சாரி. கிரகஸ்தன்னா யாருன்னா கல்யாணமாகி குழந்தைகளோட இருக்கிறவங்க கிரகஸ்தன். வானப்பிரஸ்தம்ங்கிறவங்க யாருன்னா கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு கல்யாணமாகி அந்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தை, மூணாவது, அதாவது தான் தன் மகன் தன் மகனுடைய மகன், இந்த சந்ததியை பார்த்து அவங்களாவே அந்த வனத்தை நோக்கி போறவங்க தான் வானப்பிரஸ்திகள். அதான் வானப்பிரஸ்தரர்கள் அவங்களுக்கு பெயர். அடுத்து சன்னியாசி, அதாவது பிரம்மச்சாரியா இருந்து கல்யாணமாகி கிரகஸ்தன், கிரகஸ்தத்துல இருந்துட்டு குழந்தை இருந்தாலும் அதை எல்லாற்றையும் துறந்துட்டு போறவங்க தான் சன்னியாசி. இத்தனை பேருக்கும், அதாவது பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசிகளுக்கு யோகம் அளிக்கக்கூடிய உபாசனை தெய்வம், அதாவது இவங்களுக்கு எல்லாருக்குமே சீக்கிரம் அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வம் எது? அழிவில்லாது எல்லா நிலைக்கக்கூடிய சொர்க்கம் எப்படி கிடைக்கும்? மோட்சத்தை தான் அவர் கேட்கிறார். மோட்ச சிறந்த மோட்சத்தை எதனால் அடையலாம்? அதுக்கப்புறம் திருப்பி இந்த பூமியில பிறவாம இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்? அடுத்து தேவர்களுக்கு பிதா யார்? யாரை விட சிறந்த தெய்வம் எது? இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே வரார். அப்ப இதெல்லாத்தையும் வசிஷ்டர் கேட்டு ரொம்ப சந்தோஷமாகறார். இத்தனை கேள்விகளை அவர் கேட்கிறார். இப்ப வசிஷ்டர் ஆரம்பிக்கிறார். அப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே இப்ப கே பதில் நமக்கு தெரியும் யாருன்னா சூரிய பகவான் தான். ஆனா வசிஷ்டருடைய அந்த பார்வை, அந்த பதில் எப்படி இருக்குன்னு தான் இனிமேல் நம்ம பார்க்க போறோம். உதிக்கும் போதே யார் இந்த உலகத்தை தம் கிரகணங்களால் இருள் இல்லாமல் செய்கிறாரோ அவரை விட உயர்ந்த தெய்வம் உண்டோ அப்படின்னு வசிஷ்டர் சொல்றார். சூரியன் தான் உதிப்பார். அப்ப அவருடைய வெளிச்சத்தினால இருள் யார் இல்லாம செய்றாங்களோ அவரை விட ஒரு உயர்ந்த தெய்வம் உண்டா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கடுத்து கண்ணுக்கு நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொன்ன விஷயம்தான், கண்ணுக்கு தெரிகிற ஒரு தெய்வம் சூரிய பகவான், அவர் தான் பிரத்யக்ஷண தெய்வம்னு சொல்றார். அவரே தேவர்களுக்கு மேலானவர், ஆதியும் அந்தமும் அற்றவர். ஆதினா என்ன, அந்தம்னா என்னன்னா, ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு.
இப்போ ஆதியும் அந்தமும் இல்லாதவர் தான் சூரிய பகவான். அப்போ நம்மளுக்கு உதிக்கிறோம்னு சொல்கிறோமே, அப்போ அது என்ன கணக்கில் வரும்னா, பூமி சுழல்றதுனால நம்மளுக்கு அந்த ஒளி தெரியறது இல்லையே ஒழிய சூரியன் நிலையாக அதே இடத்துல தான் பிரகாசமாக இருக்கிறார். பூமியோடைய சுழற்சியினால தான் அவர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். பூமி இடது பக்கமாக சுழல்றதுனால நம்மளுக்கு தெரியாமல் இருக்கார். மறுநாள் நமக்கு காட்சி கொடுக்கிறார். அப்போ அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத சுடராதான் இன்னைக்குமே அவர் பிரகாசமாக எழு எரிந்து கொண்டே இருக்கிறார். அப்போ அவர் தான் பிரத்யக்ஷண தெய்வம். திருப்பி அந்த வார்த்தையை இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. இது இல்லாமல் மூன்று உலகருக்குமே அவர் தான் அந்த ஒளியை தரக்கூடிய தெய்வதை, சகல தேவர்களுக்கும் சொரூபமானவர், எல்லா விதமான தேவதைகளின் சுரூபமானவர், எல்லாவுடைய தெய்வங்களும் அவருக்குள் அடக்கம். இப்போ இங்கே ஒரு சந்தேகம் வரணும். இப்போ நம்ம ஷண்மதங்கள் பார்த்தோம் இல்லையா, காணாபத்தியம், கௌமாரம், வைஷ்ணவம், சைவம், சாக்தம், சௌரம். இதில் எல்லார்களுக்குமே அவங்கவுங்களுக்கு வந்து புராணங்கள் உண்டு, இதிகாசங்கள் உண்டு, மந்திரங்கள் உண்டு. இப்போ இந்த வார்த்தைகள் ரொம்பவே வரும். அதாவது சர்வதேவா சுரூபாயை நமக, இது பைரவருக்கும் வரும், சிவனுக்கும் வரும், விஷ்ணுவுக்கும் வரும், எல்லா தேவர்களுக்கும் வரும். என்ன காரணம்னா, இப்போ இவங்க எல்லாருமே உண்மைதான், பொய்ன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது எந்த அடிப்படையில் வருதுன்னா, ஒரு தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு கோட்பாடுக்குள்ள வருது. இப்போ நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கிறீங்களோ அந்தந்த புராணங்களில் அவங்க தான் ஹீரோ, அவங்க தான் அந்த உயர் பதவியில் வச்சு பாவிக்கக்கூடியது தான் இந்த அந்த கதை, அந்த புராணத்தினுடைய வடிவம். அப்படி பார்க்க சொல்ல பாஸ்கரன் தான் இந்த புராணத்தினுடைய கதாநாயகன்னால பாஸ்கரன் தான் உன்னதமான தெய்வம். அதாவது சர்வ தேவ சுரூபமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை தான் நகர்த்தி இந்த புராணம் செல்லும். அப்ப இவங்களுக்குள்ள எல்லாருமே அடக்கம்னா பரம்பொருள் ஒன்று தான். அந்த பரம்பொருள் பலவிதமாக நமக்கு காட்சி தரார். அவரு தான் சூரியன், அவரு தான் சந்திரன், அவரு தான் சிவபெருமான், அவரு தான் முருகர், அவரு தான் விநாயகர், அவரு தான் அம்பாள். பரம்பொருள் ஒன்று தான். நம்ம பார்க்குற கவனம், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய நோக்கமும் நம்ம பார்க்குற பார்வையும் வேறுபடும். அதனால தான் இந்த இடத்துல பார்க்க சொல்ல சர்வ தேவஸ்வரூபமாக ஆதித்யனை பார்க்குறாங்க. இன்னும் நம்ம மேலே சேர்வோம்.
இப்படியே சொல்லிக்கிட்டே வரார். அவர் தான் எல்லா லோகங்களுக்கும் அதிபதி, அவர் தான் ஜெகத்குரு, இந்த ஜெகத்தினுடைய அதிபதி. ஏன்னா சூரியன் தான் நம்ம உலகத்துக்கு பிரத்யக்ஷணம். ஏன்னா அந்த சூரிய ஒளியிலிருந்து தான் தாவரங்கள் வளரும், பிற உயிர்களுக்கு வந்து புதுப்பிக்கும். தாவரங்கள் நல்லா இருந்தால் தான் பிற உயிர்களை சாப்பிடும். அந்த பிற உயிர்களை உணவாக வச்சு தான் பெரிய மிருகங்கள் சாப்பிடும், மனிதர்கள் உருவாவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க. அப்போ வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை ஜெகத்தினுடைய நாயகன் சொல்றதுல தப்பு கிடையாது. அப்போ இதையும் கடந்து அதுக்கு அடுத்து போவோம். அப்போ பித்ருக்களுக்கு எல்லாமே அவர் தான் பிதா, தேவர்களுக்கு எல்லாருமே அவர் தான் தேவர் அப்படின்னு ஆதித்யரை பற்றி சிருஷ்டிகர்த்தா, அதாவது உருவாக்கக்கூடிய கடவுள். சிருஷ்டினா உருவாக்கம், அந்த சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கக்கூடியதும் ஆதித்யர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரார். அப்ப இன்னொன்று சொல்றார், அதாவது சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் ஜனகர்களுக்கும் முத முதலான உத்தம கிரகஸ்தர்களுக்கும். இப்ப சித்தர்கள்னா யார் யார்? அகஸ்தியர்லேருந்து இந்த பனிரெண்டு சித்தர்கள், காகபுஜண்டர் நிறைய பேர் பார்த்தோம்னா அகஸ்தியருக்கு மனைவி உண்டு லோபாமுத்ரா. அதே மாதிரி காகபுஜண்டருக்கு மனைவி உண்டு. சித்தர்களுக்கு ஒரு சில சித்தர்களுக்கு மனைவி உண்டு. அதுக்கடுத்து தேவர்களுக்கும் மனைவி உண்டு. தேவர்களுடைய தலைவன் இந்திரன், இந்திரனுடைய மனைவி தான் இந்திராணி. அப்புறம் ஜனகர். ஜனகர் யாருன்னா சீதாவுடைய அப்பா தான் ஜனகர். ஜனகருக்கு மனைவி இருந்ததால் தான் சீதா வந்தாங்க. அப்போ இவங்கெல்லாம் எந்த வகையில் அவங்க வழி நடத்துகிறாங்கன்னா கிரகஸ்தங்கிற ஒரு வகையில் அவங்க வராங்க. நம்ம முன்பே சொன்ன மாதிரி கல்யாணமாகி குழந்தை இருக்கிறவங்க கிரகஸ்தன். அப்படி கிரகஸ்தர்களுக்கும் யோகத்தில் ஈடுபடுறவர்களுக்கும் மன்னர்களுக்கும் வாலகிபர் என்கிற மகா ரிஷிகளுக்கும், ரிஷிகள் வந்து தனித்துவமானவங்க. இங்கே தான் பிரிவு, இந்த பிரிவினைங்கிறது இங்கே தான் வருது. இப்போ சன்னியாசியாக இருக்கிறவங்க மகரிஷிகள், கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவங்க தான் சித்தர்கள். அதுக்கு அடுத்து பிரம்மனிஷ்டையில் இருப்பவர்களுக்கும், இப்போ பிரம்மனிஷ்டை என்னன்னா எப்பயுமே தவத்தில் இருப்பாங்கல்ல, அவங்க தான் பிரம்மனிஷ்டர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி தவத்தில் இருக்கிறவங்களுக்கும் வானப்பிரஸ்தர்களுக்கும், நம்ம முன்னே சொன்ன மாதிரி வானப்பிரஸ்தர்கள் துறவிகளுக்கும் ஒரு மரத்துல எப்படி பட்சிகள் அரவணைச்சு இருக்குமோ அதே மாதிரி இவங்க எல்லாருக்கும் தன்னுடைய கதிர், அந்த கதிர்களால அரவணைக்கப்படக்கூடியவர் யாருன்னா தான் சூரிய பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வியாசருடைய மகன் சுகர் வந்து சூரியனுடைய கதிரை அடை, அதாவது அந்த சூரிய கதிரை உள்வாங்கி தான் முக்தி அடைந்ததாக சொல்றாங்க, வேதங்கள் கூறுகிறது. இதுக்கடுத்து பிரம்மா விஷ்ணு ருத்ரர் ஆகிய மூவரையும் பற்றி காதால் மட்டுமே கேட்க முடியும். பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களை வந்து நம்ம கதையாகவோ இல்லை இது மாதிரி ஒரு நபர் சொல்லியே தான் கேட்க முடியும். ஆனால் இருளை போக்கும் சூரிய பகவான் தான் பிரத்யக்ஷண கடவுள். திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை வந்து அழுத்தமாகவே சொல்றாங்க, கண்ணுக்கு தெரிகிற தெய்வம். இப்ப இன்னொரு விஷயம் சொல்றாரு பாருங்க, காண முடியாத ஒன்றை விட காணக்கூடிய பொருள் சிறந்தது. இந்த தெய்வங்களை நம்மளை வந்து சிலா விக்கிரகமாக பார்க்குறோம், மனசால உணர்றோம், அது கரெக்ட். ஆனால் கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வமும் மனதால் உரு உணரக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியது யாருன்னா அது சூரிய பகவான் தான். அப்பேற்பட்ட சூரிய பகவானையே நீ பூஜித்தால் உனக்கு முக்தி கிடைக்கும். மாதா பிதா குருவுமே அவர் உனக்கு ஆவார் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் சொல்றார். அப்ப திரும்பியும் ராஜன் வந்து கேள்வி கேட்கிறார், இவ்வளவு சொன்னீங்க மகரிஷி, அப்ப சூரியனுக்கு முதல் முதல்ல எந்த இடத்த ஆயில ஆலயம் கோவில் வந்து ஏற்பட்டது, அங்க போய் பூஜிக்கலாமான்னு அப்படின்னு கேட்கிறார். அதற்கும் இவர் பதில் சொல்றார். அதாவது சந்திரபாகா என்ற நதிக்கரையில சாம்பவபுரம் என்கிற நகரில இருக்கிற இடத்துல தான் சூரியனுக்கு முதன் முதல்ல கோயில் கட்டப்பட்டது. அந்த சாம்பவனுடைய இடத்துல தான் சுவாமி வந்து பனிரெண்டு ஆதித்யர்களா, துவாதச ஆதித்யர்கள், அதாவது துவாதசனா பன்னெண்டுன்னு அர்த்தம், தசனா பத்து, துவானா ரெண்டு, அப்ப பன்னெண்டு ஆதித்யர்களாக அந்த இடத்துல தான் சுவாமி அனுகிரகம் பண்ணக்கூடியவராக இருக்கிறாருன்னு இந்த இரண்டாவது பாகம் முடிவடைஞ்சு மூன்றாவது பாகத்துக்கு ஒரு சின்ன லீடு கொடுக்குறார். அப்ப சாம்பவன் யாரு, ஏன் அந்த இடத்துல வந்து சூரிய பகவானுக்கு வந்து கோயில் ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயத்த அடுத்த பகுதியில நம்ம வந்து காண இருக்கிறோம். இது வந்து இரண்டாவது பகுதியுடைய முடிவு, சின்ன ஒரு முடிவு. அடுத்து மூன்றாவது பாகத்திலேருந்து நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். இதே மாதிரி சூரியனுடைய ஆலயங்களும் நிறையவே இருக்கு, இந்த லோகத்திலே இருக்கு, நம்ம இருக்கக்கூடிய இடத்துமே அருகே இருக்கு. இது மாதிரி சூரியனுடைய ஆலயத்தை தெரியணும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான தனி வீடியோ, நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற தனி வீடியோவே நம்ம ரெடி பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுவோம். மேலும் இது போன்ற புராண இதிகாசங்களுடைய கதைகளையும் அதோடைய அர்த்தங்களையும் கேட்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.